வணக்கம். அனைத்து மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி நேயர்கள் ஏறக்குறைய பத்தாண்டுகளுக்கு மேலாக ஒரு நரக வேதனை, இது எல்லோருக்கும் அல்ல. உங்கள் சுயஜாதகம் வலிமையாக இருந்தால் அவர்கள் சிறப்பாக வாழ்வதையும் நாம் காணலாம். ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏழரை வருஷம் அப்படியே ஒரு சனியோட பிடியில மாட்டிக்கிட்டு இப்போ விடுதலை கிடைக்க போகுது. சனியின் பிடியிலிருந்து விடுதலை, நிறைய சுப மாற்றங்கள் ஏற்பட போகிறது. உங்களுடைய முன்னேற்றத்திற்கு நீங்கள் தயாராகுங்கள். திறமை இருந்தும் நான் வீட்டில் தூங்கி கொண்டிருக்கிறேன் என்று பலர், எந்த வேலையும் கிடைக்கல, கிடைச்சா வேலை நிலைக்க மாட்டேந்து ஒரு சிலர், கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள், பிரியும் நிலையில் சிலர் சிலர் பிரிந்த நிலையில் சில சிலர் சார் நான் பார்க்கறதுக்கு தான் சார், வெளி தோற்றத்துக்கு தான் நான் பணக்காரன் மாதிரி தோற்றமாக இருக்கேன், உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழையை விட ரொம்ப மோசமான நிலை சார். எனக்கு ஏழை கூட எப்படியா சாப்பாடு கிடைச்சிரும், எனக்கு அந்த கௌரவம் அந்த ஒரு மிடில் கிளாஸ் என்னும் போது அப்படியே எதுவுமே பிச்சை எடுக்க கூட வழி இல்லாமல் அவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு மகர ராசினியர்கள் பலர்கள் பல விதம். இதில் சுகமாக இருப்பவர்கள் பல நிறைய பேர்கள் இருக்காங்க. மகர ராசியில வந்து மகர ராசிக்காரர்கள் ஆளுமை நிறைந்தவர்கள், ஆளுமை நிறைந்தவர்கள், தைரியசாலிகள், தைரியசாலிகள், ஸ்திரத்தன்மை வாய்ந்தவர்கள், எதில் எதற்கும் பயப்பட மாட்டாங்க. அஞ்சா நெஞ்சம் சொல்லுவாங்க இல்லையா, அது பயப்பட மாட்டாங்க. ரெண்டுல ஒன்று பார்க்கக்கூடிய ஒரு தைரியமான ராசி. அடுத்தவர்களுக்கு மகர ராசினியர்களை அனுசரித்து சென்றால் அவர்கள் மூலம் நன்மைகள் நிறைய கிடைக்கும், உதவிகள் கிடைக்கும். மகர ராசினியர்கள் கொஞ்சம் பிடிவாதமும் இருக்கும். சனி பகவானின் ஆதிக்கம் பெற்ற ராசி. ஆனால் அந்த ராசியில் பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சூரியன் அப்படியே எகைன்ஸ் சூரியன், அவிட்டம் செவ்வாய், சனியும் செவ்வாயும் பகை, திருவோணம் சந்திரன், இந்த மூன்று நட்சத்திரங்கள் அடங்கி உள்ளது. மகர ராசினியர்களுக்கு எல்லோரும் ஒரே குணம் இருக்கும் என்று சொல்லிவிட முடியாது. சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூன்று நட்சத்திரங்களின் அடிப்படையில் ஒவ்வொருவர்களுக்கு தனிப்பட்ட திறமைகள், தனிப்பட்ட குண குணாதிசயங்கள் இருக்கும். அது வந்து இப்போ உங்க இப்போ இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் என்னவென்றால், குரோதி வருடம் கார்த்திகை மாதம் நான்காம் நாள் சதுர்த்தி திதி இன்று இன்று மாலை ஏழு பதினைந்து வரை திருவோதிரை நட்சத்திரம். அதன் பிறகு திரு புனர்பூச நட்சத்திரம். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் மிதுனராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். அடுத்து பிறப்பார்கள். விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று. என்ன சார் மகர ராசியை பற்றி சொல்லும்போது விருச்சிக ராசியை பேசுறீங்க அப்படிங்கிறார். இது உங்கள் வீட்டில் விருச்சிக ராசி நேயர்கள் இருப்பவர்களுக்கு நீங்கள் அவங்கக்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கிறது, தள்ளி இருக்கிறது, ஒதுங்கி இருக்கிறது நல்லது. இந்த இன்றைய இன்றைய யோகம் சரியில்லை, மரண யோகம். அதாவது மகர ராசினியர்கள் நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா, சார் வெளியே தோற்றத்தில் நான் வந்து பணக்காரனாக இருக்கேன், உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழையை விட ரொம்ப மோசமான நிலை சார். ஏழைங்க கூட பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்காங்க. ஏழைங்க வந்து அவங்களுக்கு கிடைச்ச உணவு, கிடைச்ச வாழ்க்கை, கிடைச்ச ஒரு வீட்டில் இருந்து சந்தோஷமாக இருக்காங்க. அந்த சந்தோஷம் எனக்கு இல்லை சார். இது தனிப்பட்ட ஒருவருக்கு அல்ல ஜாதகம், இது பாதிக்கப்பட்டோருக்கு, மகர ராசியில் பாதிக்கப்பட்டோருக்கு. மகர ராசியில மிகப்பெரிய செல்வந்தர்களையும் நான் பார்த்திருக்கிறேன். மகர ராசினியர்கள் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வறுமையில் இருந்தவர்கள் இன்று செழிப்பாக இருப்பவர்கள் இருப்பதை பார்த்திருக்கிறேன். இயற்கையாகவே பிறவியிலேயே பணக்காரராக பிறந்த மகர ராசினியர்களையும் நான் பார்த்திருக்கேன். இது ஒவ்வொருவர் ராசியில் அவர்கள் பிறந்த நேரத்திலிருந்து லக்னத்தின் அடிப்படையில், ராசியின் அடிப்படையில், நட்சத்திரம் எந்த நட்சத்திரம் எந்த பாதத்தில் அமர்ந்து தசை நடக்குதோ அந்த தசையின் அடிப்படையில் தான் அவரவர்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு தசைகளாக மாறி அவர்களுக்கு உயர்வு தாழ்வுகளை வாரி வழங்கும். இதுல எல்லோருக்கும் ஒரே நிலை என்றால் ஒரு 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 வயசுல இருந்து பத்து வயசு வரைக்கும் ஆஹ் இருப்பாங்க. பத்து வயசுலேருந்து இருபது வயசு, இருபது வயசுலேருந்து முப்பது வயசு, முப்பது வயசுலேருந்து நாற்பது வயசு, நாற்பது வயசுலேருந்து ஐம்பது வயசு, ஐம்பது வயசுலேருந்து அறுபது வயசு, அறுபதுலேருந்து எழுபது, எண்பது, அதுக்கு மேலே எக்ஸெட்ரா. இப்படி ஒவ்வொரு பருவத்திலும் ஒவ்வொருவருக்கு தேவைகளை இறைவன் கொடுப்பார். சில பேர்களுக்கு இறைவன் பறிப்பார். கொடுப்பதும் பறிப்பதும் இறைவன் கையில். அது நம்மளுடைய ஜாதகத்தின் லக்னத்தின் அடிப்படையிலிருந்து கிரகங்கள் அமைந்திருக்கும் ஸ்தான பலப்படி நமக்கு நடக்கும். அதாவது பார்க்கறதுக்கு ரிச்சா இருக்கிறது, உள்ள பார்த்தீங்கன்னா புவரா இருக்கிறது இன்சைட்ல. இது நிறைய பேர்களுக்கு, நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். இதே மகராசினியர்கள் வீடு கட்டுவதை, கிரகப்பிரவேசம் பண்ணுவதை, மிகப்பெரிய செல்வந்தராக வளர்ச்சி அடைவதையும் நான் இந்த பத்து வருஷத்துல பார்த்துன்னு இருக்கேன். எல்லோரும் பார்க்கலாம், நீங்களும் பார்த்துட்டு இருக்கலாம். ஒரே வீட்டில் ரெண்டு மகர ராசினியர்கள் இருந்தாலும் ஒருவர் யோகமாக இருப்பார், ஒருவர் பாதிப்பு நிலையில், வறுமை நிலையில், வேலை இல்லாமல் திண்டாடுவார். இது அவரவர்கள் தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் தான். மகர ராசினியர்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் இரண்டாம் வீட்டில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். மூன்றில் ராகு, யோகமான நேரம். ராகு கேது மூன்றாம் இடத்தில் இருந்தால் யோகம். அடுத்து பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து உள்ளார். நேரடியாக குரு பகவான் ஐந்தாம், அதாவது ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியின் மீது பார்வை விழுகிறது. சுபத்துவம் வாய்ந்த நேரம் இது. பிறகு இந்த குரு பார்வை பற்றி பார்ப்போம். ஆறாம் இடத்தில் சந்திரன் தற்போது கோச்சார நிலையில், ஏழில் செவ்வாய், அதாவது சுகஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சம் பெற்று ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். செவ்வாய் மங்களகாரகன். மங்களவாரம் என்று செவ்வாய்க்கு தான் வந்து செவ்வாய்க்கு செவ்வாய்க்கிழமைக்கு தான் மங்களவாரம், திங்கக்கிழமைக்கு சோமவாரம், புதவாரம், குருவாரம், சுக்கிரவாரம், சனிவாரம், சூரியவாரம், ரா இதுதான். ஆனால் வந்து மங்களம் அந்த ம இந்த மற்ற நாட்களில் எதுலையுமே மங்களம் கிடையாது. செவ்வாய் செவ்வாய் செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் மங்களவாரம். அந்த மங்களகாரகன் கிரகன் செவ்வாய் நேரடியாக உங்கள் ராசியின் மீது பதினோராம் வீட்டிற்கு அதிபதி உங்களை பார்ப்பதால் ஒரு சிலர்கள் வீட்டில் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள், பெண்களுக்கு திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு, அல்லது திருமண வயதில் இருந்தால் நீங்கள் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய நேரம், மறுமணத்திற்காக காத்திருந்தால் மறுமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு. குரு அதாவது குரு பார்வையும் செவ்வாய் பார்வையும் நேரா உங்க ராசி மேல விழுது. இது ஒரு யோகம், நல்லா இருக்கு. வீட்டில் பிள்ளைகளுக்கு திருமணம், சுப நிகழ்ச்சிகள், வாகனங்கள் வாங்குவது, தங்க ஆபரணங்கள் வாங்குவது, வெளிநாடு செல்ல வாய்ப்பு, வெளிநாட்டில் உள்ளவர்கள் அங்கு சில கம்பெனிலாம் வச்சுட்டு நடத்தி நஷ்டம் அடைஞ்சிருந்தா அந்த அந்த நஷ்டம் இப்போ வந்து சரியாகக்கூடிய நல்ல நேரம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் கேது அமர்ந்து உள்ளார். அடுத்து பதினோராம் இடத்தில் சூரியனும் புதனும், பாக்கியஸ்தானாதிபதி புதன் பகவான் உங்களுக்கு லாப லாபஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். குரு பார்வை பெறுகிறார். உடன் எட்டுக்கு அதி எட்டாம் இடத்திற்கு அதிபதியான சனி பகவானும் குருவின் பார்வை பெறுவதால் தந்தை மூலம் சில ந சுப செய்திகள் அல்லது ஹாஸ்பிட்டலில் அப்பாவுக்கு ரொம்ப சீரியஸாக சொல்லியிருப்பாங்க, இப்போ டிஸ்சார்ஜ் ஆக கூடக்கூடிய குணமாக இருப்பார். அது போன்ற நல்ல நல்ல நிலைகள், தந்தை அப்பாவோட சொத்துக்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள், இவையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வீடு கட்டி பாதியில் நின்றுந்தா அது அந்த முடித்து அந்த வீடு கட்டி முடித்து அது நல்லபடியாக கிரகப்பிரவேசம் போகக்கூடிய நல்ல நேரம் இது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஏழாம் பார்வை உள்ளது. இப்போ செவ்வாயோட பார்வை நேரடியாக உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது. குரு பகவானுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை. இதுல இப்போ வந்து ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியின் மீது விழுவதால் வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த நேரம் இனிமேல் உங்களுக்கு யோக நேரம். கெட்ட நேரம் முடிவு பெற்று சென்று பெற்ற சென்று விட்டது. விடை பெற்று கொண்டிருக்கிறார் சனி பகவான். இதுதான் நிஜம். மகர ராசிக்கு சனி பகவான் விடை பெற்று கொண்டிருக்கிறார். நான் வரேன், உங்களுக்கு இனிமேல் நிறைய நிறைய செல்வத்தை கொடுக்க போறேன். உங்க வாழ்க்கையில மறுமலர்ச்சி வரப்போகுது. உங்களுக்கு உங்க வீட்டை குழந்தை பா பாக்கியம் உண்டாக போகுது. வாரிசுகள் உருவாக போகிறது. சொந்த வீடுகள் வரப்போகிறது. அதெல்லாம் நான் கொடுத்துட்டு போவேன்னு சொல்லிட்டு டாட்டா காமிச்சுனே இருக்காரு இப்போ சனி பகவான். மகர ராசினியர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். மகர ராசினியர்கள் பார்த்தீங்கன்னா குரு வழிபாடு மிக மிக அவசியம். குரு பகவானை வழிபட வேண்டும். அவங்க வந்து மூன்றுக்கும் பன்னிரெண்டாம் வீட்டிற்கும் அதிபதி, உங்களுக்கு மறைவு ஸ்தானாதிபதி குரு பகவான். இருந்தாலும் குரு இயற்கை சுபர். அவருடைய பார்வை பலம் சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வந்து குரு இருக்கார் இப்போ தற்போது. பிள்ளைகள் மூலம் ஏற்பட்ட சில சங்கடங்கள் நீங்கும். பிள்ளைகளுக்கு திருமணம் உண்டாகும். மருமகன் மருமகள்கள் சண்டை போட்டுக்கொண்டு பிரிந்து கொண்டிருந்தால் அது சுமூகமான தீர்வு ஏற்பட்டு அவர்கள் ஒன்றாக சேரக்கூடிய நல்ல நேரம் இது. அற்புதமான நேரம் இது. எட்டு வருஷமாச்சு ஒன்பது வருஷமாச்சு எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய நேரம் இது. பழைய பாக்கிகள், பழைய வரவுகள், அந்த நாலு வருஷத்துக்கு முன்னாடி பணம் கொடுத்தேன், கேட்டு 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 பார்த்து சண்டை போட்டு போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் போயிட்டு விட்டுட்டேன். இப்போ அவங்களுக்கு பணம் வந்திருக்கும். அவங்க தான் தான் கடன் வாங்கினேன்னு சொல்ற கடன் வாங்கினேன் என்ற ஒரு குற்ற உணர்ச்சியை, அந்த சாபத்தை ஏற்றுக்கொள்ளாமல் அந்த பணத்தை திரும்பி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லோருக்கும் அல்ல. உங்கள் ஜாதக ஜாதகம் வலிமையாக இருந்தால் அது கிடைக்கக்கூடிய நல்ல நேரம் இது. மகராசியை பொறுத்த மட்டில் மாணவ மாணவிகளுக்கு புதன் பகவான் ஆட்சி பலம் பெற்று புதன் பகவான் குரு பார்வை பெறுவது யோகங்களை கொடுக்கும். மாணவ மாணவிகளுக்கு எந்த தடையும் இல்லை. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து ஜெயிக்க போறீங்க, வெற்றி அடைய போறீங்க. நிறைய நல்ல மாற்றங்கள், யோகங்கள் வரப்போகுது.
படித்து முடித்து வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாகக்கூடிய நல்ல நேரம். பறிபோன வேலை திரும்ப திரும்ப கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர் உங்களுக்கு பண்ணியிருந்தாங்கன்னா மீண்டும் நீங்கள் எங்கே விரும்புனீங்களோ அந்த இடத்துக்கே டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய நல்ல சூழல் இது. மகர ராசினியர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். விரைவில் இன்னும் நல்ல நல்ல செய்திகள் வரப்போகுது. அடுத்த புது வருடம் உங்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி தான். சனி பகவான் அப்பா போதும்டா அப்பா, அப்படியே பரதேசி மாதிரி வாழ்ந்துட்டேன். சொத்து இருக்கு விற்க முடியல, வீடு இருக்கு விற்க முடியல. வீடு வித்தா நான் ராஜா, வீடு வித்தா நாற்பது லட்சம் கடன் இருக்குது எனக்கு, ரெண்டு கோடி ரூபா வீடு இருக்கு, பத்து கோடி ரூபா இடம் இருக்கு, வித்தா மூணு கோடி ரூபா பேங்க் லோன் முடிச்சுட்டு நான் ஃப்ரீயாக இருப்பேன். கொடுக்க இருக்கிற கடன்லாம் கொடுத்துட்டு நிம்மதியாக இருப்பேன். நான் போய் இந்த ஊரை விட்டே போய் வெளிநாடு போய் செட்டில் ஆகிடுவேன். இப்படி பல கற்பனைகள் பல கனவுகள் கண்டிருப்பார்கள். அந்த கனவுகள் எல்லாம் தடை போட்டு நிறைய அனுபவத்தை கொடுத்திருப்பார். உறவுகள் அத்தனையும் உங்களுக்கு சூழ்ச்சி செய்து நயவஞ்சகம் செய்து உங்களுக்கு பாதிப்புகளை செய்திருப்பார்கள். இந்த ஏழரை சனியில எல்லாமே நடக்கும். அப்படியே அண்ணன் தம்பி கட்டி பிடிச்சி உருண்டவங்க எல்லாம் சண்டை போட்டுன்னு கோர்ட்டில் மீட் பண்றக்கூடிய சூழல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ சரியாகும். எதுவும் நிரந்தரம் அல்ல, இந்த பூமியில் எதுவும் நிரந்தரம் அல்ல, எல்லாமே சரியாகும். மகர ராசினியர்கள் வாழ்க்கையில் திருமணம் நடக்கல, முப்பத்தி எட்டு வயசு ஆயிடுச்சு சார், நாற்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு சார், திருமணம் ஆகல. திருமணம் இப்போ நடக்கக்கூடிய வாய்ப்பு. அது சொட்ட இது சொட்டன்னு சொல்லி ஏதாவது ஒன்று குறை சொல்லின்னு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை தள்ளி போடாதீங்க. நல்ல பையனா, நல்ல மாப்பிள்ளையா, நல்ல பொண்ணா, நல்ல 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 வீடா, நல்ல சம்பந்தமா ஏறக்குறைய பார்த்து பேசி அனுசரித்து கல்யாணம் பண்ணிங்க. ஏன் நிறைய பேர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா, நேற்று ஒருத்தர் நாற்பத்தெட்டு வயசு நபர், இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் கதையெல்லாம் நான் எப்பயுமே விட மாட்டேன். ஏன் எது சொன்னாலும் நடக்கிற விஷயத்தை தான் சொல்லுவேன், நடந்த விஷயத்தை தான் சொல்லுவேன். இப்போ நேற்று வந்து என்கிட்ட ஜாதகம் பார்த்துட்டு கல் வாங்கிட்டு போனார், ஸ்டோன் வாங்கிட்டு போனார். நாற்பத்தெட்டு வயசாகுது, அடுத்த மாதம் பிப்ரவரி மாதம் அவர் கல்யாணம் நிச்சயமாயிருக்கு. ஸோ நாங்கள் செட்டில் ஆகிட்டு தான் நாங்கள் கல்யாணம் பண்ணுவோம்னா இளமையெல்லாம் போயிடுங்க. இருபத்தஞ்சு, நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். இருபது வயசுல பதினெட்டு பத்து பதினஞ்சு பதினாறு வயசுல ஓடின வேகம் வந்து இருபத்தாறு இருபத்தேழு வயசுல இருக்காது. இருபத்தாறு வயசுல ஓடின வேகம் உங்களுடைய செயல்பாடுகள் முப்பத்தாறு வயசுல இருக்காது. முப்பத்தாறு வயசுல நீங்க எப்படி எப்படி சுறுசுறுப்பா இருந்தீங்களோ அது ஐம்பது வயசுல இருக்காது. ஐம்பது வயசு மேல நீங்க ஐம்பது வயசுல இருந்த ஒரு ஆரோக்கியம் எல்லாமே அறுபத்தஞ்சு எழுபதுல இருக்காது. அதனால வந்து காலத்தையே பயிர் பயிர் செய்யணும். எந்தெந்த காலத்துல எது எது அறுவடை செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும். அதற்குண்டான நல்ல நேரம் இது, நல்ல நேரம். அதான் திருமண வயசு நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ஆயிடுச்சு, முப்பத்தாறு ஆயிடுச்சு, எனக்கு திருமணம் செய்யல. உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா? நவகிரகத்தில் கூடிய செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்யுங்கள். முருகப்பெருமானை வழிபடுங்கள். தொடர்ந்து ஒன்பது வாரம் ஒன்பது மாதம் தொடர்ச்சியாக கும்பிடுங்க, செவ்வாய் தோஷம் நீங்கும். ராகு கேது தோஷம் இருக்கா? ஒரே ஒரு முறை திருக்காலாஸ்தி, திருப்பாம்பன்புரம், கீழ்பெரும்பள்ளம், அது மாதிரி சர்பஸ்தலங்களுக்கு சென்று வாருங்கள். நிச்சயமா உங்களுக்கு வந்து அந்த நாக தோஷம் நீங்கும். அல்லது உங்கள் வீட்டில் அருகாமையில் இருக்கக்கூடிய ராகு கேது ஸ்தலங்களில் சென்று தீபம் ஏற்றி துர்க்கையம்மனை வழிபடுங்கள். துர்க்கையம்மனின் பாதத்தை சரணடையுங்கள். எதிரிகள் விலகுவார்கள் துர்க்கையம்மனை வழிபட்டால். ராகு தசை ராகு புத்தி நடப்பவர்களுக்கு துர்க்கையம்மனையும் ராகுவை வழிபடுவதால் நிறைய பணம், லட்சுமி யோகம் உண்டாகும். உடல்நலம் சரியில்லாதவர்களுக்கு ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். ஆஞ்சநேயருக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். கால் நடக்க முடியலையா, நடராஜ பெருமாளுக்கு வில்வ இலையும் வேல ஏலக்காய் மாலையும் போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. நடராஜ பெருமாள், நான் எதுவும் வந்து ஒரு இல்லாததெல்லாம் எதுவும் சொல்லல, அன்றாடம் நடக்கக்கூடிய இறைவனை தரிசிக்கக்கூடிய பரிகாரங்கள் தான் நான் சொல்கிறேன். மகராசினியர்கள் வாழ்க்கையில் நல்ல டெவலப்மெண்ட் வரப்போது உங்களுடைய பரிதாப நிலை, சில பேர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ஒயிட் சட்டை ஒயிட் சட்டை அப்படியே அப்போ சேவிங் பண்ணிக்கிறது, வெள்ளை முடி வந்தால் டை அடிச்சுக்கிறது, இல்லை நல்ல ஷூ நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டுன்னு ஓஹோன்னு இருப்பாங்க வெளியே. இது எல்லோருக்கும் அந்த நிலை இருக்காது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கோடிக்கணக்கில் காடை கடன் வாங்கிட்டு தூக்கம் வராமல் தவிப்பாங்க நிறைய பேர். தூக்கம் வராமல் தவிச்சவங்களுக்கெல்லாம் இனிமேல் நல்ல தூக்கம் வரும், வாழ்க்கையில் ஏற்றம் வரும், முன்னேற்றம் வரும். மகராசினியர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி அனைத்தும் உண்டாக விநாயகர் பெருமான் அருளாலும் முருகப்பெருமான் அருளாலும் உலகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்கள் ஜீசஸ் அருளாலும் அல்லாவின் அருளாலும் அப்பன் சிவபெருமான் அருளாலும் உங்களுக்கு சந்தோஷம், நிம்மதி, அமைதி, உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகட்டும். உங்களை பற்றி இந்த ஏழரை வருஷத்துல விமர்சனம் பண்ணவங்களை பற்றி கவலைப்படாதீங்க. இப்போ நான் கூட சில விஷயம்லாம் சில சில பதிவுலாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு தப்பு வரும். அந்த தப்பு வந்து ஐயோ நீங்கள் தப்பாக சொ சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் என்னால் டைப் பண்ண டைப் பண்ண நினைப்பேன். அப்புறமா நமக்கு ஏன் அந்த வேலை, அந்த டைமை நான் என்னுடைய வளர்ச்சிக்காக நான் யூஸ் பண்ணலாமே, ஏன் அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம அந்த குறையை சுற்றி காட்டணும், அதை நம்ம ஏதாவது கமெண்ட் பண்ணி அவங்களுக்கு மனசை ஏன் பாதிக்கணும்? அந்த மனசை பாதிக்கும் போது அவன் ஏதாவது மனசுக்குள்ளே வேதனைப்படுவான். அதெல்லாம் தான் தோஷம். அடுத்தவர்களை குறை சொல்லாமல் அடுத்தவர்களை வாழ்க்கையில் எந்த விதத்திலும் பாதிப்பை உருவாக்காமல் இருந்தால் தோஷங்கள் ஒரு மனிதனுக்கு கிடையாது. மகர ராசி நேயர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் பொங்கட்டும், இன்பம் பொங்கட்டும். வாழ்க வாழ்க. வணக்கம்.